ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று அடித்த புயல் இன்னும் ஓயவே இல்லை. நான் விகா பற்றிய விருதுகள் பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பரான அவங்களோட வாக்கு. ஸ்டேஜில் வந்து அவங்கள பற்றி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ விஜயும் காவேரியும் உள்ளே என்ட்ராகிறாங்க. அதாவது Swami and Lakshmi Priya. So the leading couple அப்படின்னு சொல்லும்போது அங்கே க்ரௌடில் இருந்தப்பா நம்ம பிள்ளைங்க தான் நாட்டிருக்கு, விக்கா விக்கா அப்படின்ட்டு பயங்கரமாக கத்துறாங்க. விகா விகா அப்படின்ட்டு விஜய் காவேரி. ஸோ ரொம்ப ஒரு வைப்ரேஷன் அந்த வீக்காவில் வந்து அவங்களோட பாசம் அப்படி தெரிஞ்சது. நிறைய பேர் கத்துறது தெரிஞ்சது. அவங்களால அந்த கேமராவில் எடுக்க முடியல, அவ்வளோ ஷேக் சந்தோஷத்தில். ஸோ இந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒரு கூலர்ஸ் போட்டுட்டு செம்ம மாஸ் வாக்கு வந்து இங்கே ரசிகர்கள் பற்றி கை ஓங்கி காட்டுறாரு. அப்புறம் காவேரியும் பின்னாடியே வராங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே யுவராஜ் அண்ட் காயத்ரி இருக்காங்களா, அவங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் விருது வழங்குற விழாவில் வந்திருக்காங்க. இந்த காஸ்டியூம் தான் அவங்களும் வியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு போய் ஒரு கை ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காடுறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்கள அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதில் அனௌன்ஸ் பண்ணி நம்மளுடைய பிரவீன் பெர்னாட் சார்கிட்ட எல்லாம் கை குலுக்கி விருது வாங்கினதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்கிறாருன்னா, ரசிகர்களுடைய அன்பு, பாசம், சப்போர்ட்டு இதனால் மட்டுமே இது சாத்தியம். இது தொடர்ந்து எனக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி விருதும் வந்து பிரவீன் பெர்னாட் சார் கையால் நாங்கள் வாங்கினது அப்படின்ட்டு காவிரி சைடும் சேர்த்து அவரே பேசிகிட்டு இருந்தார். பட் காவிரி ஸ்பீச் எனக்கு கிடைக்கல, பேசியிருக்கலாம் அவங்களுமே. ஸோ அது மாதிரி ஒரு அழகான ஸ்பீச்சு. ஸ்டேஜ் ஏறும்போது கூட அதை தொட்டு வணங்கி அது மாதிரி ஏறினார். ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, ஒரு விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம்லையும் காவிரியை தூக்கி சுற்றுவார். அதே மாதிரி சிமிலர் ஸ்டெப்பு தூக்கி சுற்ற விகா ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரவீன் மன்னர் சார் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார், இதெல்லாம் சீனில் கொண்டுட்டு வரலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி மெமிஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நேற்றைய அந்த ஒரு அலை இன்னும் ஓயவே இல்லை அப்படிங்கிறதான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட மோஸ்ட்லி எல்லா கிளிப்புமே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அது ஓவராலாக ஒரு கலெக்ஷனில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக இதை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.